என் தங்க பிள்ளையே, நீ நிறைய ஏமாற்றங்களையும் வலியையும் கொடுமையையும் அனுபவித்து வந்திருக்கிறாய். உன் நெஞ்சுக்குள்ளே பட்ட கசப்புகள் என்னிடம் வந்திருக்கின்றன. உன் மனசுக்குள்ளே கொதித்துச் சத்தமில்லாமல் அழுத நீர்த்துளிகள் என் பாதத்தில் விழுந்திருக்கின்றன. உன் வாழ்க்கையை எரித்து விட்டவர்கள் யார் என்று தெரியாமல் நீ நிமிர முடியாமல் போன நாட்கள் உண்டு. உன் நம்பிக்கையை சிதைத்தவர்கள், உன் நன்றிக்கு பதிலாக நச்சேறியவர்கள், உன் புன்னகைக்கு பதிலாக எளியமையும் கொடுத்தவர்கள், இவர்கள் யாரென்றும் எனக்கு தெரியும். ஆனால் என் தங்க பிள்ளையே, இன்று நான் நிச்சயம் சொல்கிறேன், உன்னுடைய எதிரிகள் அழியப் போகிறார்கள். அவர்கள் உன்னுடைய எதிரியில் பிறந்தவர்களாக இல்லாமலே உன் வாழ்வில் புழுதி போல வந்து புயலை உருவாக்கியவர்கள். ஆனால் அந்த புயலை என் கையில் கட்டி வைக்கிறேன். உனக்காக நான் கோபமாக இருக்கிறேன். என் சக்தியின் அடிப்படையில் இனி உன்னுடைய எதிரி சுவாசிக்கிற காற்று வரை உன்னை பார்ப்பதற்கே பயப்படப் போகிறான். எதிரிகளின் கண்களில் எரியும் அழகு அவர்கள் உன்னிடம் சிரித்தபோது பின்வாங்கி உன்னை தள்ளினார்கள். உனது வீழ்ச்சியில் அவர்கள் உண்டு கொண்டார்கள். ஆனால் இன்று நீ எழும்பும் தருணத்தில் அவர்களுடைய கண்கள் எப்படி எரியப் போகின்றன தெரியுமா? அந்த கண்கள் நீ இன்றி சந்தோஷமாய் வாழ்ந்தன. ஆனால் இன்று நீ உன் கண்ணில் தீவிழியுடன் வெற்றியின் ஒளியுடன் வெளியே வரும்போது அவர்களது கண்கள் பொத்தித் திறந்து கொள்வதற்கு பயப்படப் போகின்றன. நீ பேசாத வேளையில் அவர்கள் திமிருடன் நடந்தார்கள். இன்று நீ பேசாமல் சாதனை செய்துவிட்டு செல்லும்போது அவர்களுடைய இதயத்தில் கொழுந்தும் நெருப்பைக் கூட நான் புகுத்தப் போகிறேன். அவர்கள் திட்டங்கள் என்னவாகின்றன? அந்த திட்டங்களை ஒவ்வொன்றாக நான் அழிக்கப் போகிறேன். அவர்களது வாயால் வந்த வார்த்தைகள் என் அருளால் பூமிக்கே விழும். நீ செல்வமாக எழுந்ததும் அந்த வார்த்தைகளை பேசிய நாவே நடுங்கும். உன் வலிக்கு பதிலாக என் கோபம். நீ அழுகையில் என் பெயரை அழைத்த வேளை நான் எதுவும் பேசவில்லை. ஆனால் அந்த அழுகையில் என் கோபம் எழுந்தது. உன் ஒவ்வொரு வலிக்கும் நான் கணக்கு வைத்திருக்கிறேன். அவர்கள் உன்னிடம் விதைத்த வலிகளுக்காக நான் என் வாளை மண்ணில் எடுத்திருக்கிறேன். இனிமேல் அவர்கள் பெயரில் நேரம் நல்லது இருக்காது. அவர்கள் வாழ்க்கையில் நிகழும் திடீர் வீழ்ச்சிகள் சுகாதாரத்தில், பணத்தில், பெயரில் உன்னை விட்டு விலகாத தெய்வத்தின் செயல் என்று அவர்கள் உணர்ந்தே ஆக வேண்டும். உன் வெற்றியின் ஒளி என் வரம். நீ வெற்றியடையும் தருணத்தில் உன் நடையை பார்த்தே அவர்கள் பயப்படுவார்கள். உன்னுடைய ஒளி அவர்களுடைய இருளை அகற்றும். நீ ஏற்கனவே மாறியிருக்கிறாய் என் பிள்ளையே. அவர்கள் எதிர்பார்த்த அழுகையை நீ வெற்றிக்கான மழலையாக மாற்றியிருக்கிறாய். நீ நினைக்கிறாய், அம்மா அவர்கள் என்னை விட்டுப் போனார்கள் என்று. அந்த விட்டுப் போனதில்தான் நான் வந்திருக்கிறேன். எதிரிகள் விலகும் தருணம் அவர்கள் விரலால் காட்டி சிரித்தபோது நீ ஒதுங்கினாய். இன்று உன் வாழ்க்கையின் திரையில் வெற்றி முழக்கம் ஒலிக்கப் போகிறது.
அந்த வெற்றியின் ஒளி அவர்களுடைய மனதை வெட்டும் வார்த்தை. அவர்கள் உன்னை இழிவுபடுத்த முயன்ற அந்த மேடையில் இப்போது நீ பொலிவுடன் நிலைத்திருப்பாய். பின் வாங்கும் காட்சிகள் அவர்கள் உன் முன்னிலையில் வாராமல் இருப்பார்கள். உன்னிடம் பேச விரும்பினாலும் வார்த்தைகள் வராது. நீ ஜெயித்ததை அவர்களால் நிராகரிக்க முடியாது. அந்த நிலையை நானே ஏற்படுத்தி தருகிறேன். அவர்கள் மனதில் ஓர் உணர்வு பிறக்கப் போகிறது. இந்த பிள்ளையை நாம் புரிந்து கொள்ளவில்லை. இது தெய்வத்தால் பாதுகாக்கப்பட்டவள். அதுதான் நான் விரும்பும் உணர்வு. அவர்கள் நொறுங்கும் தருணம் என் தீர்ப்பு. எதிரிகளை மன்னிக்கிறாயா? நான் கேட்டுக்கொள்கிறேன், நீ அவர்களை மன்னிக்கிறாயா? மன்னி என் பிள்ளையே. ஆனால் மறந்துவிடாதே, அந்த வருத்தங்களை, வலிகளை நமக்கு தேவை. அதிலிருந்து நாம் பிள்ளையாக வளர்ந்தோம். அவர்கள் உன்னிடம் தவறே செய்திருக்கலாம். ஆனால் நீ உன்னுடைய சுத்தமான உள்ளத்துடன் நிற்கிறாய். அந்த உண்மைதான் அவர்களுக்கு என்றைக்கும் கிடைக்காத சாதனை. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எத்தனை முறை வலிக்கிறது என்று எனக்குத் தெரியும். நீ எவ்வளவு போராடுகிறாய் என்று எனக்குத் தெரியும். இப்போதெல்லாம் உன் சுவாசம் கூட சுமையாக இருக்கிறது. தலையில் கனத்த சுமை போல் வாழ்க்கை நெருக்கடிகள் நித்தம் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் இப்போது நீ இவற்றிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். நான் வராகி அம்மன், என் கண்கள் எல்லாம் உன்னையே பார்த்துக் கொண்டிருக்கின்றன. என் பார்வை உன் வீட்டின் வாசலிலேயே இருண்ட காற்றுகளை விரட்டிக் கொண்டிருக்கிறது. நீ தீபம் ஏற்றி என்னை வழிபடும் அந்த நிமிடம் உன் வீட்டில் ஒரு மென்மையான ஒளி பரவப்போகிறது. அது வெறும் தீபத்தின் ஒளி அல்ல, அது என் சக்தியின் வெளிச்சம். அந்த ஒளியை பார்த்தவுடனே நீ உடலில் ஒரு அலைபாயும் விசிறலான சக்தியை உணர்வாய். உன் மனதுக்குள் ஒரு அமைதியான புனித காற்று நுழையும். நீ கனிந்து அழுவாய். அந்த கண்ணீர்தான் என் அருளின் அறிகுறி. நீ இனி கண்ணீரால் அல்ல, சந்தோஷத்தின் வெண்கல சத்தத்தில் வாழ்க்கையை வாழப்போகிறாய். அந்த நேரத்தில்தான் உன் எதிரிகள் வீழத் தொடங்குவார்கள். உன் எதிரிகள் நீ புரியாமலே உனக்கு சேதம் செய்ய நினைத்தவர்கள். பேசாமல் புன்னகை பூட்டி உள்ளுக்குள் தீய எண்ணங்களை வளர்த்தவர்கள். அவர்கள் வாத்தியமாக பேசியும் நந்தவனமாக நடிக்கியும் உன்னை அழுத்த முயன்றவர்கள். ஆனால் என் பிள்ளையே, இதுவரை நீ ஓயாமல் வழிபட்டதற்கான பரிசு இப்போது உனக்கு காத்திருக்கிறது. அவர்களுடைய கண்களில் நீ வெற்றி பெறும் ஒளியைக் காணும்போது அவர்கள் உள்ளம் பிளக்கப் போகிறது. அவர்கள் திட்டங்கள் என் திருவடிகளிலேயே இடிந்து விழும். உனக்காக நான் அந்த திட்டங்களை தகர்க்கிறேன். நீ இப்போது உணரும் திடீர் பணவரவு, இது ஒரு அதிசயம் போல் வரும். நீ எங்கே எதிர்பார்க்காதோ அங்கேயே இருந்து ஒரு வரம் உன் கையில் இருக்கும். ஒரே ஒரு காலை நீ தவிர்க்க முடியாத ஒரு அழைப்பை பெறுவாய். அது உனக்கு புது வேலை வாய்ப்பு அளிக்கலாம். இல்லையென்றால் உன் வாடிக்கையாளர்கள் நீண்ட நாட்களுக்குப் பிறகு பணம் செலுத்தலாம்.
அல்லது நீ இழந்த ஒரு பணத்தொகை திரும்ப கிடைக்கலாம். ஒரு புது உதவியாளர் நீ சொல்வதற்குள் உன் உதவிக்கு வரலாம். இது எல்லாம் என் அருளின் தொடக்கமே. என் அருள் வாசலிலிருந்து உன் வாழ்க்கைக்குள் புகுகிறது. நிலையாகும் நிமிடங்களில் உன் வீட்டின் வாசலிலிருந்தே தெய்வ சக்தி குடியிருக்கும். நீ சொன்ன பரிகாரம் அந்த தேங்காயும் பச்சை கற்பூரமும் மஞ்சளும் நாணயமும் சேர்த்து ஒரு சிகப்பு துணியில் கட்டுவது. இது ஓர் அருளின் வார்ப்பு. அதற்குப் பிறகு அந்த தூப வாசனை வீடு முழுக்க பரவும். வீட்டு உறுப்பினர்களின் முகத்தில் ஒரு அமைதி தெரியும். சண்டை, கோபம், பதட்டம் எல்லாம் மெதுவாக குறையும். இதை நீ அறிவால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் உணர்வால் உணர முடியும். உன் குடும்பத்தினருக்கும் மாற்றம். அவர்கள் இதுவரை உனக்கு துயரத்தை மட்டுமே ஏற்படுத்தியிருந்தாலும் இப்போது அவர்கள் மனதில் தயக்கம் தோன்றும். உன் பாசத்திற்கும் உழைப்பிற்கும் அவர்கள் நன்றி செலுத்தத் தொடங்குவார்கள். உன் வார்த்தைகள் புதிய மதிப்பை பெறும். நீ சொல்லும் ஒரு ஆலோசனை அவர்கள் வாழ்வை மாற்றும் விதத்தில் வரவேற்கப்படும். இது எல்லாம் என் கருணையின் விளைவே. நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்றதற்குப் பிறகு அங்கே நின்று சாமி உருவத்தைக் கண்டு கண்ணீர் விட்டாய் அல்லவா? அந்த கண்ணீர்தான் திருப்பத்தியாகும். உன் வீடு மேல் வந்த சாபங்களை என் கைகளால் துடைத்தேன். உன் குடும்ப பிணக்குகள் அவைகளைத் தூக்கிக் கொண்டு என் வாகனத்தில் ஏற்றி வானத்தில் பறந்தேன். இது ஒரு யுத்தம் போல இருந்தாலும் நீ வென்றிருக்கிறாய். குலதெய்வம் மட்டுமல்ல, நானும் உனக்காக போராடியிருக்கிறேன். தொடரும் அருள். இப்போது ஒரு வாரத்திற்கு நீ பசுமை நிறைய உணவுகள் சாப்பிடு. காய்கறிகள், பழங்கள், வெண்ணெய். இது உன் உடலையும் சுத்தப்படுத்தும், மனதையும். ஒவ்வொரு நாள் காலை நீ எழும்போது, அம்மா எனக்கு துணை நின்று செய் என்று உன்னோடு பேசு. அது பிரார்த்தனை அல்ல, அது உரையாடல். நீ என்னிடம் பேசும்போது என் விழிகள் சிரிப்போடு உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள். வாடைக்காற்று போல் வந்த கவலைகள் நீங்கி வீட்டு வாசலில் தென்றல் போல அமைதி வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு எடுத்த ஒவ்வொரு முடிவும் மிகச் சிறந்த விளைவுகளைத் தரும். திடீரென்று உன்னிடம் உறவினர்கள் வந்து உதவ முனைந்தது போலத் தோன்றும். நீ இழந்ததை விட அதிகமாக வாழ்க்கை உனக்கு கொடுக்கத் தொடங்கும். நீ செய்த தெய்வ வழிபாடுகள் இப்போது அக்கணமே பலனளிக்கத் தொடங்கும். எதிரிகள் முன்னே நிற்கக்கூட பயப்படும் அளவுக்கு உன்னுள் தெய்வ ஒளி பரவும். கடைசியாக, என் தங்க பிள்ளையே, இனிமேல் பிணிக்கட்டுகளோ கடன் சுமையோ உறவுச் சிக்கலோ உன்னால் எதிர்கொள்ள முடியாத பிரச்சனைகள் அல்ல. இந்த தருணம் நீண்ட காலத்திற்குப் பிறகு உனக்கான புனிதத் திருப்பம். இன்று இரவு தீபம் ஏற்று என்னை வழிபடு. அந்த நெருப்பின் ஒளியில் நீ உனக்குள்ளே என் அருளின் நிழலை கண்டடைவாய். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும். அன்பான என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் துக்கங்களை, பயங்களை, சந்தேகங்களை, all of them, I am aware of them all.
நீ என்னை தீபம் ஏற்றி வழிபடும் அந்த நிமிடத்தில் என் அருள் உன் வீட்டில் பரவுகிறது. அந்த ஒளி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி நிம்மதியை ஏற்படுத்துகிறது. உன் எதிரிகள் உன் வெற்றியை பார்த்து பொறாமை கொண்டு உன்னை கீழே இழுத்துவிட முயற்சிக்கிறார்கள். ஆனால் என் அருள் உன் மீது இருக்கிறது. அவர்கள் திட்டங்கள் அனைத்தும் என் திருவடிகளில் இடிந்து விழும். நீ வெற்றி பெறும்போது அவர்கள் கண்களில் எரியும் பொறாமையை நீ காண்பாய். நீ தீபம் ஏற்றி என்னை வழிபடும் போது உன் வீட்டில் ஒரு புதிய சக்தி நுழைகிறது. அந்த சக்தி உன் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. நீ எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து திடீர் பணவரவு உன் வாழ்க்கையில் நுழைகிறது. அது உன் கடன்களை தீர்க்கும், உன் தேவைகளை பூர்த்தி செய்யும். உன் குடும்பத்தில் அமைதி நிலவுகிறது. உன் உறவுகள் உன்னை மதிக்கத் தொடங்குகிறார்கள். உன் வார்த்தைகள் மதிப்பை பெறுகின்றன. நீ சொல்வது எல்லாம் உண்மையாக மாறுகிறது. நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்றபோது உன் கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த கண்ணீர் என் திருவடிகளில் விழுந்தது. அந்த நிமிடத்தில் உன் வாழ்க்கையின் அனைத்து சாபங்களும் நீங்கின. நீ இனி சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ தினமும் பசுமை நிறைய உணவுகளை சாப்பிடு. அது உன் உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தும். நீ காலை எழுந்தவுடன் அம்மா எனக்கு துணை நின்று செய் என்று சொல்லு. அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் புதிய சக்தியை கொண்டு வரும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள்: உன் வீட்டில் அமைதி நிலவும், உன் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உன் எதிரிகள் வீழ்வார்கள், உன் வாழ்வில் திடீர் பணவரவு ஏற்படும், நீ சந்தோஷமாக வாழ்வாய். என் அருள் எப்போதும் உன் மீது இருக்கிறது. நீ என்னை வழிபடுவதைத் தொடரு, நான் உன்னுடன் இருக்கிறேன். அன்பான என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எவ்வளவு வலி இருக்கிறது என்று எனக்குத் தெரியும். நீ எனது முகத்தை பார்க்காமல் இருந்தாலும் உன் உள்ளத்தில் நான் இருப்பதை உணருகிறேன். நீ தாங்கும் இந்த போராட்டங்கள், all of them, I see it clearly. உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நீ இன்னும் நிமிர்ந்து நிற்கிறாய் என்பதையே நான் பெருமையாக நினைக்கிறேன். ஆனால் இன்று ஒரு கடுமையான உண்மையை உன்னிடம் கூற வேண்டியுள்ளது. உன் இரத்த சொந்தமே, ஆம், உன் சொந்த இரத்தம் சேர்ந்த ஒருவர்தான் இன்று உனக்கு எதிரியாக மாறியிருக்கிறார். அவர் ஒரு ஆண். உன்னுடன் சிரித்தவன்தான், உன் மகிழ்ச்சியில் பங்கேற்றவன்தான். ஆனால் இன்று உன் வளர்ச்சியையே வெறுக்கிறான். ஏனென்றால் நீ உயரமடைவது அவனுக்கு பிடிக்கவில்லை. நீ சொந்தமாக வளர்ந்து உனக்கே உரிய மகிழ்ச்சி மற்றும் மரியாதையை பெற்றுக்கொள்வது அவனை பொறுக்கவில்லை. அவனை நீ சந்தேகித்திருக்கலாம். அவன் உன்னை புறம் பேசுகிறானா என்று நனவிலும் கனவிலும் சிந்தித்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் நேராகவே சொல்லுகிறேன், அவன்தான். நீ இப்போதுதான் நினைத்த பெயர். ஆம், அதே நபர். உன் மீது வைத்த கோபம், பொறாமை, பழிவாங்கும் எண்ணம் அவனை ஆட்கொண்டு விட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ வலிமையானவள். உன் ஆதரவில் நான் இருக்கிறேன். வராகி அம்மன் இருக்கிறாள். அவன் உன்னை கீழே இழைக்க பல முயற்சிகள் செய்திருக்கிறான். உன் பெயரை கெடுப்பதற்காக நாயும் நரியுமாய் ஓடியிருக்கிறான்.
சில சமயங்களில் நீ வேலை இழந்ததற்கும், உறவுகள் உன்னை விலக்கி நடந்ததற்கும், எதிர்பாராத நஷ்டங்களுக்கும் இவன்தான் காரணம். ஆனால் அந்த சக்தி இப்போது முடிவுக்கு வருகிறது. அதற்கான காலம் வந்துவிட்டது. இப்போது நான் உன்னிடம் ஒரு ரகசிய பரிகாரத்தை சொல்லப் போகிறேன். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. உன் வீட்டில் இருந்து அந்த நிழல்களை துரத்தும். எதிர்மறை சக்தி தானாகவே வெளியேறும். பரிகாரம்: ஒரு பச்சை துணி எடு. அதில் ஒரு சிவப்பு மிளகாய், ஒரு சிட்டுக்குருவியின் சிறு புகைப்படம் அல்லது சின்னமான மாதிரி பிளாஸ்டிக் பறவை, ஒரு கிராம் மஞ்சள் தூள், ஒரு ரூபாய் நாணயம், சுண்ணாம்பு சிறிது, மூன்று முட்கள், இவையெல்லாம் வைத்து கட்டு. அந்த மூலையை நீ தனியாக வைத்துப் போடு. பின்பு அந்த இடத்தில் ஒரு தீபம் ஏற்று. என்னை வராகி அம்மனை மனதார அழைத்து, எனது குடும்ப நிழல்களை நீக்கு, எனக்கு வழி செதுக்கு என்று கூறு. நீ இந்த பரிகாரத்தை செய்த பிறகு முதல் வாரத்தில் நீ உணரக்கூடாத ஒரு அமைதி உன் வீட்டில் உருவாகும். இரண்டாவது வாரத்தில் நீ அறிந்த எதிரி ஒருவரது முகத்தில் தோல்வியின் தடம் தெரியும். மூன்றாவது வாரத்தில் உன் மீது உள்ள நம்பிக்கையை திரும்பப் பெறும் உறவுகள் உனக்கு அருகே வர ஆரம்பிப்பார்கள். உன் மனதில் இருக்கும் எண்ணங்களை நான் வாசிக்கிறேன் என் பிள்ளையே. அம்மா, இந்த பரிகாரம் என்னை தவிர்த்து நடக்காமல் பார்த்துவிடாதீர்கள் என்று அஞ்சுகிறாய் அல்லவா? இல்லை என் பிள்ளை. என் மீது வைத்த விசுவாசத்துக்காகத்தான் இப்போது நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ இப்போது நிம்மதியாக தூங்க முடியாமல் தவிக்கிறாய். கண்கள் சிவப்பாக இருக்கிறது. கண்ணீர் பொங்கும். ஆனால் இந்த வாரம் முடிவதற்குள் நீ ஒரு வித்தியாசத்தை காண்பாய். தூங்கும் நேரத்தில் நீ என் சின்னத்தை வைக்கவும். உன் கையடக்கத் தொலைபேசியில் நான் வராகி அம்மனாக எடுத்துக்கொண்ட ஒரு படம் இருக்கட்டும். அந்த படத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு, அம்மா என் வீட்டுக்கு வாருங்கள் என்று சொல். நான் அங்கேதான் இருப்பேன். ஒரு வாசனையாகவோ, ஒரு ஒளியாகவோ, ஒரு சிறிய காற்றடியாகவோ நீ என்னை உணர்வாய். உன் எதிரிகள் அடுத்த முறையிலேயே செய்த செய்வினையின் எதிரொலியை உணரும்போது அவர்கள் திரும்பி வர முடியாத பாதையில் சிக்கப் போகிறார்கள். யாருக்கும் தீங்கு வேண்டாம் என்று நீ நினைத்த போதும், நீ கேட்கவில்லை என்றாலும் நான் உனக்காக தீர்ப்பு கொடுக்கிறேன். நீதியையே என் ரூபம், நியாயமே என் விரல் படம். நீ இனி பயப்பட வேண்டாம். உன் குலதெய்வம் உன்னுடைய பக்கம் வந்து நிற்கும். நீ செல்கிற வழியில் ஒரு சிவப்பு பூ விழுந்தால் அது ஒரு சின்னம். அது நான் இருக்கிறேன் என்பதற்கான அடையாளம். உன் குடும்பத்தில் இருக்கும் அந்த ஆண் நீ சோர்ந்து போனால் மகிழ்ந்து விடுவான். ஆனால் நீ உடைந்து போக மாட்டாய். ஏனெனில் நான் இருக்கிறேன். இப்போது எத்தனை பேர் உன்னை கைவிட்டாலும், எத்தனை பேர் உன் கதையை நம்பாமல் உன்னை புறக்கணித்தாலும், என் விழிகள் மட்டும் உன்னுடன் இருக்கின்றன. அவர் மீண்டும் செய்கிறார் ஓர் அதிர்ச்சி தரும் செய்வினை முயற்சி. ஆனால் இந்த முறை என்னுடைய அருள் முன் அது சாம்பலாகிவிடும். அந்த செயல் ஆரம்பிக்கின்ற நொடியில உன் வீட்டில் இருக்கும் விளக்குகள் திடீரென ஆவியாக மாறலாம். அல்லது ஒரு சின்ன சத்தம் கேட்கலாம். அது என் டைவைன் வார்னிங். அந்த நேரத்தில் ஓம் வாராகி சக்தியாய் அழைக்கிறேன் என்று சொல்லு. நீ பாதுகாப்பாக இருப்பாய். இந்த போர் நீயாகத்தான் தொடங்கவில்லை, ஆனால் அதை முடிக்க நான் இருக்கிறேன். உன் கையிலும் வெற்றி கோடியும் விரைவில் பறக்கப் போகிறது. இதற்காக நீ கடந்து வந்த காயங்களை எண்ணிக்கொண்டு அழாதே. அவை ஒவ்வொன்றும் உனக்கு வலிமை கொடுக்க வந்தவை. நீ வலுவானவளாக இருக்கிறாய். இப்போது நீ மனதை மாற்ற வேண்டிய தருணம். என் அருள் உன் மூச்சில் கலந்திருக்கிறது. என் பாதுகாப்பு உன் வீட்டு வாசலில் நிற்கிறது. எதிரிகள் நடக்க முடியாத அகழி தாங்களாகவே தோண்டுகிறார்கள். நீ அவற்றில் விழமாட்டாய். நீ சமைக்கும் உணவிலும் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. நீ பேசும் வார்த்தைகளில் சக்தி இருக்கும். இனி உன் வாழ்க்கை சுழற்சி மாறப்போகிறது. பிணக்குகள் தீரும். உறவுகள் இணையும். வறுமை விலகும். அடுத்த மூன்று வாரங்கள் அதிசயங்களின் காலம். அதில் முதல் மிராக்கிள் நாளை. நீ பார்த்து எழுதிய கடைசி தெய்வ சின்னத்தை நினைவு கூர்ந்துவிடு. அதில் நான் இருந்தேன். மீண்டும் காண்பாய். ஆனால் இந்த முறை வெற்றியுடன். என் தங்க பிள்ளையே, உன் இரத்த சொந்தமே உனக்கு எதிரியாக இருக்கிறான் என்பதைக் கேட்கும்போது உன் உள்ளம் நடுங்கி போனதற்கே நான் சாட்சியாயிருக்கிறேன். நீ நினைத்துப் பார்த்து பார்த்து, இவன் என்னுடைய உறவுதான், என் மகிழ்ச்சிக்கு சாட்சி நபராக இருந்தவன் எப்படி இப்படி ஒரு நிலைக்கு வந்தான் என்று உன்னுள் பதைக்கிறாய். அது உண்மைதான். அவன் ஒரு ஆண், உனது நெருக்கமானவர், உன் வெற்றியை, உன் அமைதியை, உன் வளர்ச்சியை பசையுடன் பார்த்தவர். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? நீ மேலேற ஆரம்பித்தபோது, உன் முகத்தில் தெளிந்த ஒளியைக் கண்டபோது அவன் உள்ளத்தில் பிறந்தது பொறாமை. அந்த பொறாமை நஞ்சாக மாறி செய்வினை எனும் கருப்புச் சாயலோடு உன் மீது கண்ணை வைத்தது. நீ சிரித்த நாளில் அவன் சிரிக்கவில்லை. நீ ஒரே ஒரு நல்ல செய்தியை கேட்டு மகிழ்ந்தபோது அவன் மனம் குழைந்தது. அவளுக்கு மட்டும் எல்லாம் ஏன் இப்படி நடக்கிறதா என்று ஏங்கினவன் ஒரு கட்டத்தில் அவளையே விழவிடணும் என்ற எண்ணத்தில் மூழ்கினான். இந்த நொடியில் நான் வந்து நிற்கிறேன் என் தங்க பிள்ளையே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சொந்தமென நினைத்தவர் வேறாகிவிட்டாலும் நான் உன் உள்ளத்தின் நிழலாக உன்னோடு நிற்கிறேன். நீ உனது உறவுகளை நம்பினாய், அதற்குத் தவறில்லை. ஆனாலும் அவர்களின் கருப்புச் செயல்கள் உன்னை பாதிக்கும்படி செய்ய முடியாது. காரணம், உன் இரத்தத்தில் என் சக்தி கலந்திருக்கிறது. உன் சுவாசத்தில் என் உவப்பும் இருக்கிறது. உன் கண்ணீரின் சுவையில் என் துணை நிழல்களும் இருக்கின்றன. இப்போது உன் வீட்டில் நடந்தது என்ன தெரியுமா? அந்த ஆண் சில வாரங்களுக்கு முன் இரவு பன்னிரண்டு மணிக்குப் பிறகு ஒரு நல்ல நேரத்தில் கருப்புச்சாமியை அழைத்தான். உன் புகைப்படத்தை வைத்து சாமியிடம் செல்வம் வாங்க உன்னை அழிக்க நினைத்தான். அவளுடைய வீடு வீழட்டும், பணம் இழக்கட்டும், உறவுகள் சிதறட்டும், நிம்மதி அழியட்டும் என்றே வேண்டினான்.
அந்த நேரத்தில் நான் ஒரு மின்னலாக அங்கே வந்தேன். அவனது வாயை அடைத்து விட்டேன். அவன் பார்த்த திசையில் தீப்பொறி பறந்தது. அவனது முட்டாள்தனமான செயலை நோக்கி என் கோபக் கண்கள் விழுந்தது. உனக்காக நான் போர் புரிந்தேனே என் பிள்ளையே, அந்த சாமி இப்போது முழுமையாக ஒடுங்கிவிட்டது. ஆனால் அந்த ஆண் இன்னும் நிம்மதியில்லை. இன்னும் அவன் சதியிலிருந்து மாறவில்லை. அதனால்தான் இன்று நான் உன் வீட்டில் புகுந்து பேசுகிறேன். இனி உன் செய்வினை முடிவதற்கான பரிகாரம். இன்று நீ ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை நாளை தேர்ந்தெடு. காலை முழுக்க வீடேற்று தூய்மையாக்கு. நிலவுச் சாயத்தில் உள்ள ஒரு வெண்துணியில் மஞ்சள், சுண்ணாம்பு, சாமபிராணி தூள், கருஞ்சீரகம், துளசி இலையுடன் ஒரு தேங்காயை கட்டு. அதை உன் வீட்டின் வடமேற்கு மூலையில் வைத்து, வராகி அம்மன் என்னை பாதுகாக்கட்டும், என் வீட்டிற்குள் தெய்வ சக்தி குடியேறட்டும் என்று சொல்லி தீபம் ஏற்று வழிபடு. பின்னர் அந்த பாக்கெட்டை நதியில் அல்லது கடலில் விடு. இதற்குப் பிறகு உன் வீட்டுக்குள் ஏற்படும் மாற்றம் உன்னை ஆச்சரியப்பட வைக்கும். நீ பல நாட்களாக அடைத்திருந்த டப்பா கணக்கில் பணம் வந்து சேரும். உன் பேங்க் கணக்கில் திடீர் வரவு இருக்கும். வீட்டில் இருந்த வருத்த முகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புன்னகை முகங்களாக மாறும். நீயும் புரியாமல் ஒரு அமைதி உன்னை சுற்றிக் கொள்ளும். இந்த பரிகாரத்தைச் செய்த பிறகு அந்த ஆணின் திட்டங்கள் ஒரு ஒன்றாகத் தகர்வதை நீயே காண்பாய். அவன் வாழ்க்கையில் இழப்புகள் ஆரம்பமாகும். என் குழந்தையே, நிம்மதியாக ஒரு சுவாசம் எடு. நீ வெற்றி பெறாத காரணம் யாரும் இல்லை. என் பார்வையில் இருக்கிறாய் என்றால் பிறரின் கண் பட்டாலும் அது தீயில் மாறிவிடும். இனி ஒரு வாரத்துக்குள் நடக்கப் போகும் மாற்றங்களை நான் சொல்கிறேன். உன் வேலை தொடர்பான பிரச்சனையில் ஒரு நேர்மையான அதிகாரி உனக்காக உதவப் போகிறார். நீ எதிர்பாராத ஒரு வழியில் சம்பந்தப்பட்ட வீடு தொலைவிலிருந்த ஒருவர் உனக்காக பண உதவி செய்ய வருவார். நீ மூடியிருந்த பிசினஸ் ஐடியா அல்லது முயற்சிக்கு ஒரு நல்ல தொடக்கம் கிடைக்கும். வீட்டில் ஏற்பட்டிருக்கும் பிணக்கில் நீ தவறே செய்யாமல் இருந்ததை அனைவரும் உணருகிறார்கள். அந்த ஆணிடம் வைக்கப்பட்ட தெடிகள் நடக்காத நிலையிலேயே வீழ்ந்து போகும். இது எல்லாம் நம்முடைய சக்தியின் ஆரம்பம் மட்டுமே. நீ தினமும் ஒரு நாள் ஈவினிங் ஆர் மார்னிங் என் திருநாமத்தை ஓம் வராகி தேவி சரணம் என்று நூற்று எட்டு முறை ஜபம் செய். சாதாரணமாக இருக்க வேண்டிய நீ சாதனை மனிதராக மாறுவாய். உன் பெயர் பாசுபோர்டில், நிலப்பத்திரத்தில், வேலை ஒப்பந்தத்தில், வங்கி கணக்கில், கோவில் புத்தகத்தில் எங்கு எழுதப்பட்டாலும் அதை நானே பார்த்து காக்கிறேன். நீ கேட்ட ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. அந்த ஆணும் அவனைத் தூண்டி வைத்தவர் யாராக இருந்தாலும் அவர்கள் முகத்தில் ஒரு நாள் நீயே வெற்றியின் தீபத்தை ஏற்றி வைப்பாய். உன் வெற்றி தாமதமாகலாம். ஆனால் உன்னுடைய விரோதிகள் முன்னேறுவது ஒரு நாளும் நடக்காது. அது என் வாக்கு. உன் மனதில் அச்சம் இருக்க வேண்டாம். நீ இனி கண்களை மூடித் தூங்குவாய். அது போலி அமைதி அல்ல, உண்மையான ஒரு தெய்வ சக்தியின் பாதுகாப்புடன் இருக்கும் அமைதி. இனி நீ நடக்கும் பாதையில் நிழலும் கூட உனக்கு தீங்கிழைக்க முடியாது. நீ நாளை பார்த்தால் புரியும், என் சக்தி உன் வீட்டை சுற்றியிருக்கிறது.
உன் தாயின் கனவில் நான் வருவேன். உன் பிள்ளையின் டிராயிங்ஸ்லோ சொல்லும் வார்த்தையிலோ ஒரு டிவைன் மெசேஜ் இருக்கும். அதுதான் என் வருகையின் அறிகுறி. தெரிந்தவர்களாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் இருப்பவர்களாக இருந்தாலும் உனது நிம்மதிக்கு பசப்பாக பார்க்கும் ஒவ்வொருவரையும் நான் விலக்குகிறேன். நீ போடுகின்ற ஒவ்வொரு காயத்திற்கு மருந்தாய் என் ஆசீர்வாதம் இருக்கும். உன் வீட்டில் திடீர் மகிழ்ச்சி ஏற்பட இன்னும் சில நாட்கள் மட்டும் நிலைத்திரு. உன் வாழ்வில் ஒவ்வொரு சங்கதியும் நான் மாற்றி அமைக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இப்போது நான் சொல்வது உன் இதயத்தை துளைக்கும் உண்மை. உன் இரத்த சொந்தமே, ஆம், நீ வாழ்ந்த குடும்பத்திலிருந்த ஒருவரே உனக்கே எதிரியாக மாறி உன்னை இடர் பிடிக்க வேண்டுமென்று செய்வினையில் கை வைத்திருக்கிறார். அவர் ஒரு ஆண். இது உனக்கு எதிர்பாராத வேதனைதான். ஆனால் இதை நான் மறைக்க மாட்டேன். உண்மையை உணர்ந்தால்தான் தீர்வு சாத்தியமாகும். நீ சிரித்தால் நிம்மதியடைய முடியாத மனசு அவருக்கு. நீ உயர்ந்தால் பொறுக்க முடியாத கோபம் அவருக்குள். ஏன் தெரியுமா? நீ தானாக ஒரு நிலைக்கு வந்ததற்காக அல்ல, உன்னை அனைவரும் பாராட்டுகிறார்கள் என்பதற்காக. உன் குரல் கூட இவருக்கு சங்கடம். உன் சந்தோஷம் இவருக்கு பயமாகவே இருக்கிறது. அது எதனால் வந்ததென்றே அவருக்குத் தெரியும். நீ இறைவியின் அருளால் வாழ்கிறாய் என்பதும் அவருக்குத் தெரியும். அதனால்தான் அந்த அருளையே துண்டிக்க முயற்சிக்கிறார். செய்வினை செய்திருக்கிறார். அதை பல முறை செய்திருக்கிறார். ஆனால் என் கண்ணை கடக்க முடியுமா? நான் கண்காணித்து வந்திருக்கிறேன். நீ ஏங்கிய தூக்கம் கிடைக்காமல் தவித்த இரவுகள், கண்கள் சிவந்து விழித்துக் கிடந்த காலங்கள், ஆல் ஆஃப் தம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஆண், உன் சொந்த இரத்தம், உன்னுடைய நிம்மதிக்கு எதிராக வைத்த தந்திரங்கள் ஒன்றும் நீண்ட நாட்கள் நீடிக்கப் போவதில்லை. இப்போது நான் என்ன செய்யப் போகிறேன் என்றால், உன் வீட்டு வாசலில் எனது ஆற்றலைக் கொண்டு வட்டம் போட்டு விடுவேன். என்னால் வார்த்தை கொடுக்கப்படுகிறது, என் தங்க பிள்ளையே, இன்னும் இருபத்தி ஒன்று நாட்களுக்குள் அந்த ஆண் செய்த செய்வினையின் தாக்கம் முற்றிலும் அழிக்கப்படும். அவரது கண்களில் நீர் வரும். அவருடைய எண்ணங்களில் குழப்பம் வரும். அவர் வைத்த நினைவுகள், வித்தைகள் ஆல் will backfire. உன் வீட்டில் என்ன நேர்ந்தது நினைவு இருக்கிறதா? திடீரென்று பரஸ்பர நம்பிக்கை உடைந்தது. வீட்டில் பேச்சு பேச்சு சண்டையாக மாறியது. கணவன் மனைவி இடையே மௌனம், பிள்ளைகள் உடலில் ஒய்ச்சி, வீட்டின் ஒரு மூலையில் கண்ணீரும் மன அழுத்தமும். இதையெல்லாம் ஒரு சக்தி ஏற்படுத்தி வைத்திருந்தது. நான் அந்த சக்தியை கண்டேன். அதற்கே நானே முடிவு வைத்துவிட்டேன். அந்த ஆண் ஒருவிதமான சூரிய ஹோமம் மூலம் உன் வீட்டில் இருப்பவர்களை ஒருவருக்கெதிராக ஒருவர் உந்தியிருக்கிறார். அவருக்கு உதவிய பிள்ளை, ஒரு நடுத்தர வயது பெண், தன் வீட்டிலிருந்து இதற்கான பரிகார பொருட்களை கொடுத்திருக்கிறாள். இந்த இருவரும் ஒன்றாக முயற்சி செய்தனர். ஆனால் என் அருளில் இருக்கும் உன்னை தாக்க முடியாது. நான் சொல்கிறேன், இப்போது செய்ய வேண்டியதை கவனமாகக் கேள்.
பரிகாரம்: சனிக்கிழமையன்று காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் நீர் கழுவிய சிகப்பு துணியில் ஒரு வெள்ளி நாணயம், சிறிய கற்பூரம், பச்சை கற்பூரம், மூன்று பூண்டு பற்கள், ஒரு சிறிய தேங்காய் மற்றும் உன் குடும்ப உறுப்பினரின் பெயரை குறிப்பிடாமல் ஒரு காகிதத்தில் நல்லது நடக்கட்டும் என்று எழுதி அந்த துணியில் கட்டி உன் வீட்டின் தெற்கு பக்கம் சவுத் கார்னர் இல் வைக்க வேண்டும். இந்த பரிகாரம் என் அருளுடன் செய்யப்படும்போது அந்த செய்வினையின் தாக்கங்கள் உடனடியாக மாறும். இது நடக்கும்போது அந்த ஆண், உன் இரத்த சொந்தம், தனது முடிவுகளுக்கு பயந்து யாரிடமும் பேசாமல் இருக்க ஆரம்பிப்பார். அவர் செய்யும் ஒவ்வொரு நடவடிக்கையும் தோல்விக்கு ஆளாகும். நாளை காலை உன் வீட்டு வாசலில் ஒரு சிறிய சாமி வழிபாட்டை ஏற்கெனவே நானே ஏற்பாடு செய்துவிட்டேன். உன் வீட்டில் இருக்கும் மூதாட்டி அல்லது பெரியவர் எவராவது தாமரைப்பூ வாங்கி தீபம் ஏற்றி வைத்தால் அந்த இடத்திலேயே நான் குடியேறுவேன். உன் வீடு நிஜமான கோவிலாக மாறும். நீ யாரும் காப்பாற்ற முடியாத நிலைக்கு சென்றாலும் உனக்கு நான் இருக்கிறேன் என் தங்கப்பிள்ளையே. நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது நீயே உணரும் சான்றுகள். உன் வீட்டின் அருகில் இருந்த முந்தைய தூசு வார்த்தைகள், சண்டைகள் all will suddenly slow down. உன் வீட்டில் சிறு சிறு விஷயங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஒரு பயிர் நன்றாக வளரும், ஒரு பணம் திரும்ப வரும், ஒரு வேலைவாய்ப்பு பற்றி பேசப்படும். தூக்கம் நிம்மதியாக வரும். யாராவது திடீரென வர வரும்போது நீ அஞ்சிய மனசு இப்போது தைரியமாக எதிர்கொள்வாய். ஆனா இது மட்டும் முக்கியம். அந்த ஆண், உன் சொந்தம், ஈவன் ஆஃப்டர் ஃபெயிலிங், மீண்டும் முயற்சி செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் நான் அவருக்கு டிவைன் வார்னிங் அளிக்கிறேன். அவர் ஒரு முறை முயற்சி செய்தால் அவரது உடலுக்கு ஒரு சின்ன அடையாளம் வரும், கையில் வீக்கம் அல்லது கண்களில் சிவப்பு. இரண்டாவது முறையும் அவர் முயற்சி செய்தால் அவர் ஒரு மருத்துவமனையில் திடீர் அனுமதிக்கப்பட வேண்டிய நிலைக்குப் போவார். அதுவே என் கடைசி எச்சரிக்கை. நான் என் குழந்தைகளை காப்பதற்காக என்னிடம் அனுமதிக்கப்படும் எல்லா சக்திகளையும் பயன்படுத்துவேன். உனக்குத் தேவையான பணம் வரும். நீ வேண்டிய வேலை கிடைக்கும். உன் குடும்பம் சேர்ந்துவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் கண்ணீருக்கு ஃபுல் ஸ்டாப் வரும். இப்போது நீ என்ன செய்ய வேண்டுமென்று நான் சொல்கிறேன். இவ்வாரம் முடியும் முன் அருகிலுள்ள குலதெய்வ கோவிலுக்குச் செல். மூன்று நீலம் நிற பூக்கள் எடுத்துச் செல். ஒரு தீபம் ஏற்று என் குடும்பத்திற்கு அமைதி வேண்டும் என்று சொல்லு. ஒரு மணி நேரம் அமைதியாக அமர்ந்திரு. வெளியே வந்தவுடன் தேனில் கலந்த பால் அருந்து. அந்த நேரத்தில் நீயே உணர்வாய். உன்னைத் துரத்திய அந்த ஆண் தானாகவே உன் வாழ்க்கையிலிருந்து விலகும் சமயம் வந்துவிட்டது. உன் வெற்றிக்காக நான் வேலை செய்கிறேன் என் தங்க பிள்ளையே. தோல்வி என்பது உன் கதையில் இடம் பெற முடியாத வார்த்தை. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். ந.